நாகப்பட்டினத்தை சார்ந்த காதர் ஷெரீப் என்கிற சகோதரர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். சில பெண்கள் முகத்திரை அணிவதற்கு பதிலாக முகத்திரைக்கு மாற்றாக மாஸ்க் அணிந்து கொண்டு இருக்கிறார்கள். முகத்திரை அணியக்கூடாது என்கிற பார்வை அதை இஸ்லாம் சொல்கிற காரணத்தினால் மாஸ்க் அணிவதை மார்க்கம் தடை செய்யல, அதனால நாங்கள் அணிகிறோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு உடல்நலம் எந்த பாதிப்பும் இல்லை என்றாலும் கூட இதற்கு மாற்றாக இதை அணிந்து கொள்கிறார்களே, இப்படி அணிந்து கொள்ளலாமா என்று கேட்கிறார். பொதுவாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாய மக்களிடத்தில் ஒரு குறிப்பிட்ட சாரார் முகத்தையும் நாம் மறைத்து வெளியேற வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையில செயல்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆனா இப்படி முகத்திரை அணிவதை பொறுத்தவரை உலக அளவில் இது இஸ்லாத்திற்கு எதிராக வைக்கப்படுகிற விமர்சனங்களில் ஒன்றாக இருக்கிறது என்பதையும் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, இப்படி இஸ்லாம் நமக்கு எந்த விதத்திலையும் முகத்திரை அணிய வேண்டும் என்றோ அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் யாரும் அணிந்திருந்து அதை அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதித்தோ அப்படியான எந்த ஒரு அடிப்படையும் நாம பார்க்க முடிவது இல்லை. மாறாக அல்லாஹுவின் தூதர் முகம், கை, கால் இது தவிர ஏனைய பாகங்களை பெண்கள் மறைக்க வேண்டும் என்கிற வழிகாட்டுதலை வழங்கியிருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிற போது, அப்ப இந்த முகத்திரை அணிகிற ஒன்றை நாம தவறு என்கிற ஒரு அடிப்படையில இதை அணுக வேண்டும். இப்ப இதுல என்ன கேள்வி எழுப்பப்படுது அப்படின்னா, இப்ப முகத்திரை தவறு என்று சொல்லப்படுவதனால மாஸ்க் அணிகிற அந்த பழக்கம் சமீப காலமாக இருக்கிறத ஒட்டி உடல்நலம் சரியில்லை என்றால் மாஸ்க் அணிவதில் பிரச்சனை இல்லை, அதை காரணமாக வைத்து. ஆனா இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, முகத்திரையை போன்று இப்ப மாஸ்க் அணிந்தா முகத்திரை அணிய கூடாதுன்னா மார்க் அடிப்படையில அதை தவறு என்று சொல்வதனால அதற்கு ஒரு மாற்றாக மாஸ்க அணிவது எப்படி என்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. பொதுவாக இதை நாம கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டிய விஷயம். முதல் முகத்திரை என்பது ஏன் நாம் அதை அணியக்கூடாது என்று தெரிந்தால் அதற்கு மாற்றாக இதை செய்வதும் தவறு என்பதை நாம விளங்கிக் கொள்ளலாம். முதல்ல இந்த ஹிஜாப் என்று மக்கள் மத்தியில சொல்லிக் கொள்கிற இந்த வார்த்தை ஹிஜாப் என்பது புழக்கத்தில் நாம் அப்படி வைத்துக் கொள்றோம். ஆனா அதை வந்து மார்க்கம் வெவ்வேறு வார்த்தைகள்ல திருமறை குரானில் அல்லாஹ் வந்து நமக்கு அதை சொல்லித் தருகிறான். பொதுவாக நம்முடைய வழக்கத்தில் இருக்கிற ஒரு அடிப்படையில நாம் பார்க்கிற போது மார்க்கம் சொல்லுகிற அந்த ஆடை முறைக்கு ஒரு குறிப்பிட்ட நிறமோ அல்லது ஒரு குறிப்பிட்ட வடு வடிவமோ நமக்கு கற்பிக்கப்படலை. இப்படித்தான் இந்த நிறத்தில் தான் அணிய வேண்டும், இந்த வடிவத்தில் தான் அமைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லலைனாலும் கூட முகம் செயல்படுவதற்குரிய கைகள், முன்கையும் நம்முடைய பாதங்களும் அல்லாத ஏனைய பாகங்கள் மறைக்கப்பட வேண்டும் என்கிற விதத்தில் தான் மார்க்கம் நமக்கு சொல்லி இருக்கிறது. இப்ப இதுல கேள்வி என்னன்னா, இதுல முகத்தையும் சிலர் கைகளையும் கால்களையும் உட்பட மறைக்க வேண்டும் என்று ஒரு சில சாரார் சொல்றாங்க. இஸ்லாம் சொல்லாத இந்த காரணங்களை செய்வதன் மூலமாக என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுகிறது என்று நாம் பார்க்கிற போது, பொதுவாகவே பொது வெளியில தன்னை யாரென்றே ஒருவருக்கு அடையாளம் காட்ட முடியாது என்கிற அந்த தைரியம் இருக்குதுல்ல, நம்மள யாருக்கும் தெரியாது, ஒரு வெளியூருக்கு போனா ஒருவருக்கு நம்ம இங்கு யாருக்கும் தெரியாது என்கிற ஒரு தைரியம் வருகிற மாதிரி தன்னை முகத்திரைக்கு பின்னால் ஒளிந்திருக்கிற ஒரு பெண்ணுக்கு ஆட்டோமேட்டிக்காவே அந்த மாதிரியான ஒரு தைரியம் ஏற்படுகிறது. வேறொரு ஆணோடு சென்றாலும் கூட தன்னை யாரும் அடையாளம் காண முடியாத நிலையில அது ஒரு மறைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கு ஆண்கள்ல குற்றம் செய்யக்கூடியவர்கள் கூட முகமூடி அணிந்துக்கிறாங்க. ஒரு திருட்டின் போதும் ஒரு மோசமான காரியத்தில் தன் தான் பிடிபட்டு விடக்கூடாது என்கிற போது முகமூடிய தன்னுடைய அடையாளத்தை மறைத்து அந்த காரியத்தில் ஈடுபடுறாங்க. மாட்டிக்கொண்டு செல்கிற போதும் கூட தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக் கூடாது என்கிற காரணத்தினால முகத்தை மறைத்து நீதிமன்றங்களுக்கும் முகத்தை மறைத்து காவல்துறையினிடத்திலையும் செல்கிற ஒரு அடிப்படையை நாம் பார்க்க முடியுது. அப்படியான ஒரு நிலைகள் இருக்கிற போது மார்க்கம் நமக்கு என்ன விதத்தில் வழிகாட்டி இருக்கிறதோ அதற்குள்ளாக நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வதுதான் நாம மார்க்க விஷயங்களை சரியாக பின்பற்றுகிற ஒரு அடிப்படையாக அமையும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். இந்த அடிப்படையில் இறைவன் நமக்கு என்ன கட்டளையிட்டிருக்கிறான் என்று நாம் பார்க்கிற போது சூரத்துல் அஹ்ஸாபினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் நீங்க பார்க்கலாம். அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹன் நபி, நபியே, குல்லி அஸ்வாஜிக்க, உம்முடைய மனைவியாருக்கும், வ பனாத்திக்க, உம்முடைய புதல்வியருக்கும், வ நிசாயில் முஃமினீன, முஃமினான பெண்களுக்கும், யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன, அவர்கள் தங்களுடைய ஜில்பாபுகளை அவர்கள் போட்டுக் கொள்ள வேண்டும், தொங்க விடுமாறு நீங்கள் கூறுவீராக என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். தாலிக அதுனா ஐ யுரஃப்ன, அவர்கள் அறியப்படுவதற்கும், ஃபலா யுதைன, அவர்கள் தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கும் இது ஏற்றது என்று இறைவன் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த முக்காடுகள் என்று சொல்லப்பட்ட இடத்துல ஜலாபிப் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஜில்பாப் என்கிற பன்மை பதம் அதுல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்ப இந்த ஜில்பாப் என்கிற அந்த வார்த்தையை பொறுத்தவரை இதனுடைய அந்த வசனத்திலேயே அதற்கான முழு விளக்கமும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஜில்பாபினுடைய நோக்கம் அது போடப்பட்ட பிறகும் கூட அவர்கள் அறியப்பட வேண்டும், தொல்லைப்படுத்தப்படாமல் இருக்க வேண்டும் என்கிற இரண்டு அடிப்படைகளை இறைவன் சொல்றான். அப்ப பொதுவாகவே ஜில்பாபுகளை தொங்க விடுவதனுடைய நோக்கமே அறியப்படுதல் என்று நமக்கு சொல்லப்படும் பொழுது, இன்னைக்கு இவங்க முகத்தை மூடும் பொழுது இந்த ஜில்பாபுனுடைய நோக்கமே சிதைந்து போவதை நீங்க பார்க்கலாம். ஒருவர் வந்து அறியப்பட வேண்டும் என்பது அதுல நோக்கமாக சொல்லப்படும் பொழுது அதுல இவங்க முகத்தை மறைக்கிற போது இன்னார் யார் என்றே அவங்க அறி அறியப்படுகிறதுக்கான காரணமே இல்லாமல் போய்விடுகிற ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். அப்ப முதல்ல இறைவன் இந்த ஜில்பாவுக்கான விளக்கத்தை அதனுடைய தொடர்ச்சியிலே கொடுத்திருக்கிறத நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த ஜில்பாவினுடைய அந்த அகராதி பொருளை நாம் பார்க்கிற போதும் கூட இவர்கள் சொல்கிற விதத்தில் முகத்தை மறைக்க வேண்டும் என்று எங்குமே கிடையாது. மிக தெளிவாக அதை நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு வசனத்துல இறைவன் வேறொரு வசனத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிற போதும் கூட சூரத்து நூறுனுடைய முப்பத்தி ஓராவது வசனத்துல நீங்க பார்க்கலாம். வகுல் லில் முஃமினாத்தி, முஃமினான பெண்களுக்கு நபியை நீங்க சொல்லுங்க, யக்லுல்ன மின் அப்சாரிஹின்ன, அவங்க தன்னுடைய பார்வைகளை தாழ்த்த வேண்டும். வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன, அவர்கள் தங்களுடைய கற்புகளை பேண வேண்டும் என்று இந்த வரிசையில் அல்லாஹ் சொல்லி காட்டிவிட்டு, வல் எல்ரிபுன பி ஹுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன, அவர்கள் தங்களுடைய முக்காடுகளை மார்பின் மீது போட்டுக்கொள்ள வேண்டும் என்று இறைவன் இந்த வசனத்துல சொல்றான். அப்ப பெண்கள் தங்களுடைய ஆடை முறைகளை பற்றி இறைவன் சொல்லுகிற முதல் வசனத்தை பார்த்தோம், ஜில்பாப் என்று இறைவன் சொல்லுகிறான். இரண்டாவது இந்த வசனத்துல அல்லாஹ் ஹிமார் என்கிற வார்த்தையை பயன்படுத்துறான். சரி, ஹிமார் என்பதற்காவது முகத்தை மறைப்பது அர்த்தமாக இருக்கிறதா என்று நாம் பார்த்தோம்னா அப்படி இல்லை. நாம் இதை பார்க்கிற போதே இந்த வசனத்திற்கு முந்தைய வசனத்தில் அல்லாஹ் சொல்கிற போதே எப்படி பெண்கள் பார்வையை தாழ்த்த வேண்டும் என்று இறைவன் சொன்னானோ ஆண்களும் பார்வையை தாழ்த்த வேண்டும் என்று இறைவன் சொல்றான். ஒண்ணுமே தெரியாது, எல்லாமே மறைந்திருக்கும் என்று சொன்னால் இங்கு பார்வையை தாழ்த்த வேண்டும் என்கிற கட்டளையே தேவையற்றதாக அர்த்தமற்றதாக ஆகிவிடுகிறது. அடுத்து நாம் அந்த ஹிமார் என்பது பற்றி நாம வெவ்வேறு நபிமொழிகளை வைத்து பார்க்கிற போது திருமதியில் இடம்பெறுகிற முன்னூத்தி நாற்பத்தி நாலாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மாத விலக்கு ஏற்பட்டு வயதுக்கு வந்த அந்த பருவமடைந்த அந்த பெண்களை பொறுத்தவரை அவங்க ஹிமார் இல்லாமல் அவங்க தொழுதால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இந்த ஹிமார் என்பதை முகத்தை மறைக்க வேண்டும் என்று சொல்பவர்கள் உட்பட அந்த ஹிமாருக்கு இவங்க முகத்தை மறைக்க வேண்டும் என்று அர்த்தம் வைத்தால் என்ன மாதிரியான பொருள்படுவாங்க? முகத்தை மறைக்காமல் தொழுதால் பெண்களுக்கு தொழுகையே கூடாது என்று ஆகிவிடும். ஆனா அவங்க அப்படி சொல்லுவது கிடையாது. இப்படி எண்ணற்ற பல சான்றுகளை நாம் பார்க்கிறோம். இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்துல இந்த ஜில்பாபையும் ஹிமாரையும் பேணிய அந்த நபித்தோழியர்கள் அவங்க எப்படி நடந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முகம் தெரிகிற விதத்தில்தான் அல்லாஹுவின் தூதருக்கு முன்னிலையிலேயும் அல்லாஹுவின் தூதரின் தோழர்களுக்கு முன்னிலையிலேயும் பல சஹாபிய பெண்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு எண்ணற்ற பல ஆதாரங்களை நாம் பார்க்கிறோம். அதுல உதாரணத்திற்கு நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் பெருநாள் உரையில அவங்க ஒரு உரை நிகழ்த்துகிற போது அதுல கலந்து கொண்ட பெண்களில் ஒருவர் சில கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அதுல சஹி முஸ்லீம்ல இடம்பெறுகிற ஆயிரத்தி அறுநூத்தி ஏழாவது செய்தியில நீங்க பார்க்கலாம். அதில் அந்த செய்தியை அறிவிக்கும் பொழுது கன்னங்கள் கருத்த ஒரு பெண்மணி எழுந்து கேள்வி கேட்டாங்க என்கிற ஒரு விஷயத்தையும் நாம அந்த ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்ப இதுல கன்னங்கள் கருத்திருக்கிற ஒரு பெண் எழுந்து கேட்டாங்க என்று முகத்தை பார்க்காம இப்படி சொல்ல முடிந்தது? அதே மாதிரி நாம் பார்க்கிறோம், புகாரி இடம்பெறுகிற ஐயாயிரத்தி முப்பதாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தியில அல்லாஹ்வின் தூதர் அமர்ந்திருக்கிற, தோழர்கள் அமர்ந்திருக்கிற நேரத்தில் ஒரு பெண் தன்னுடைய மன வாழ்க்கைக்காக கே கேட்டு வர்றாங்க. அவங்கள பார்த்து அல்லாஹ்வின் தூதர் வந்து வேறொருவர் ஒரு நபித்தோழர் அவங்கள திருமணம் முடிக்கக்கூடிய நேரத்துல அவங்க அவங்களுக்கு திருமணம் உடனடியாக முடித்து வைக்கிறார்கள் என்கிற ஒரு நிலையை பார்க்கிறோம். அவங்க பார்க்கும் விதத்தில் வந்தார்கள் என்பதை அந்த செய்தியில நாம பார்க்க முடியுது. அதே மாதிரி புகாரியில ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஆறாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, ஜைனப் என்கிற சஹாபிய பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சம்பந்தமாக அவங்கள்ட்ட சில கேள்விகளை கேட்கணும் என்று சொல்லி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல அந்த கேள்வியை கேட்டு அனுப்புறாங்க. இதுல பிலால் அவங்க வந்த உடனேயே யார் என்று அவங்களை தெரிந்து கொள்கிறார்கள். அதனால தான் ஜைனப் அவங்க சொல்றாங்க, நான் யார் என்று தெரிவிக்காமல் அல்லாஹ்வின் தூதரிடத்துல இந்த கேள்வி எழுப்புங்க என்று அவங்க சொல்லி அனுப்புவதை நாம பார்க்கிறோம். இப்படி எண்ணற்ற பல ஆதாரங்களை நாம பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதருடைய காலகட்டத்துல பெண்கள் முகத்திரை அணியல, முகம் தெரிகிற விதத்தில் தான் இருந்தார்கள். அவங்க செயல்படுவதற்கான கைகள் திறந்திருந்தது, அவங்க நடப்பதற்கான கால்கள் அதை மார்க்கம் வந்து அனுமதித்திருக்கிறது. இதை தவிர்த்து ஏனைய பாகங்கள் தான் மறைக்கப்பட்டிருந்தது என்பதை நாம இத்தனை செய்திகள் வாயிலாக அறிந்து கொள்ள முடியுது. இப்ப பிரத்யேகமாக திருமறை குர்ஆனுடைய முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி நான்காவது வசனத்துல ஹிஜாப் என்று அந்த சட்டத்தை நபி அவர்களுடைய மனைவிமார்களுக்கு மட்டும் உரிய பிரத்யேக சட்டமாக இறைவன் சொல்லி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதுல நீங்க பார்க்கும் பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வ இதா சஅல்துமுஹுன்ன மதான் ஃபஸ்அலூஹுன்ன மின் வராய் ஹிஜாபின். நபிமார்களான மனைவிமார்களிடத்தில் நீங்கள் கேள்வி கேட்பதாக இருந்தால் திரைக்கு அப்பால் இருந்தே கேள்வி கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் உத்தரவிடுகிறான். அதுலேயும் என்னன்னா முகத்தை மறைக்கிறது இல்ல, முழுவதுமா மறைக்கிறது.
அவங்க பார்வையிலேயே அவங்க முகத்தை மூடி மறைத்துக் கொள்வதல்ல, ஒட்டுமொத்த உடலையுமே ஒரு நபருக்கும் இன்னொரு நபருக்கும் மத்தியில் திரை போட்டு கொண்டு தான் சந்திப்பே இருக்க வேண்டும் என்று இந்த வசனம் சொல்லி காட்டுகிறதே ஒழிய அவர்களுக்கு கூட முகத்தை மறைக்க வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையை சொல்லல என்பதையும் நாம் கூடுதலாக பார்க்கிறோம். அப்ப இந்த ஒரு அடிப்படை புரிதல் இல்லாமல் தான் இன்றைக்கு முகத்தை மறைக்க வேண்டும் என்கிற ஒரு அது ஒரு சிறந்த செயலாக இன்றைக்கு பரவலாக அது தெரிவிக்கப்பட்டு இப்படி அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு பரவலாக மக்கள் மத்தியிலே இன்னைக்கு சிலர் வந்து அப்படி கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் சொல்லாத ஒரு காரியத்தை நாம் செய்கிற போது அதனுடைய பின்விளைவுகளை நாம் சந்திக்கிறோம். அது ஒரு மோசமான காரியமாக இன்றைக்கு பல விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்படுகிற அளவிற்கு அது மோசமானதாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு முகத்தை மறைத்து கொண்டு பல தவறுகளில் ஈடுபடுகிற போது நாம் யார் அதில் ஈடுபட்டார் என்று அடையாளம் காண முடியாத நிலை ஏற்படுகிறது. அதுல ஒரு பெரிய பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. பல தவறுகளுக்கு துணை போவதற்கு இந்த முகத்தை மூடுகிற இந்த ஒரு கவசத்தை இன்றைக்கு சமூக விரோதிகள் கையில் எடுக்கிறார்கள். இது மாதிரியான அடிப்படைகளை கவனத்துல கொண்டு நாம இந்த முகத்தை மறைப்பது மார்க்கம் வந்து எந்த விதத்திலையும் ஊக்குவிக்கவில்லை, அதை வந்து இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தலை என்கிற ஒரு தெளிவான பார்வை நமக்கு இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற போது நாம் இது எந்த ஏதாவது வேறு வகையில் இதை நாம சரிகாண முடியுமா என்ற நிலையில நம்ம முகத்தை நாம இப்படி இல்லாம இதை இதை வைத்து மறைத்துக் கொள்ளலாம், அல்லது மாஸ்க் போட்டுக்கலாம், அல்லது வேறு எதையாவது ஒன்றை செய்து கொள்ளலாம் என்கிற மாதிரியாக நாம் அலட்டிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நாம் எதை செய்தாலும் கூட இதை செய்தவர்களாகத்தான் முகத்தை மறைக்க அது இஸ்லாம் சொல்லியிருப்பதாக நாம கருதுவதாக அமையும் என்பதனால அப்படி நாம நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளக்கூடாது என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.